திமுக அப்படிங்கிற தீய சக்திக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னா, அவங்க குறிப்பா விவசாயிகளை கையாளக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம உற்று நோக்கணும். ஏன்னா வந்து துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு விவசாய பெண்ணை பார்த்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு அமைச்சர் சொல்றாரு, சும்மா லேசா முளை விட்டுருக்கு, அதுக்கு போய் இவ்வளவு பெருசா பில்டப் பண்றீங்களே அப்படிங்கிறாரு. நம்மளுடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வந்து சும்மா எதையாச்சும் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு வருத்தத்துல இருக்கக்கூடிய இந்த விவசாய மக்களுடைய துயரை வந்து எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த குறுவை சாகுபடியில திமுக கோட்டை விட்டுருச்சு கொள்முதல் பண்றதுல அப்படிங்கறதான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து இது எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சதும் மக்கள் குமுற ஆரம்பிச்சுட்டாங்க, தெருவுக்கு வந்துட்டாங்க. என்னன்னா இவங்க சரியான நேரத்துல கொள்முதல் பண்ணல. என்னதான் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கதைகள் சொன்னாலும் அவங்க இந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க அப்படிங்கறதா உண்மையான விஷயம். ஏன்னா துணை முதல்வருமே சொல்றாங்க, குறிப்பா வந்து அக்டோபர் 1ஆம் தேதி தான் அந்த கொள்முதல் வேலைகள் ஆரம்பிக்கும், 1000க்கும் மேற்பட்ட சென்டர்கள் போடப்பட்டுச்சு. பட் ஆனா நாங்க வந்து செப்டம்பர் 1ஆம் தேதியே இதை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. முந்தைய காலங்களை விட இப்ப சாகுபடி அதிகமா இருக்கு. பல லட்சம் ஏக்கர்ல முன்னாடியை விட டபுள் the time வந்து இந்த வாட்டி வந்து சாகுபடிகள் நடக்குது. ஆனா அதுக்கான சரியான முன்னேற்பாடுகள் செய்யல அப்படிங்கறதான் உண்மை. குறிப்பா வந்து இந்த நெல் பயிர்லாம் வந்து பாத்தீங்கன்னா முளை விட்டுருக்கிறத பார்த்து மக்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. விவசாயிகளுடைய துயரத்தை வந்து பாத்தீங்கன்னா மேலும் அதிகரிக்கிற வகையில தான் வந்து துணை முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து மினிஸ்டர்ஸா இருக்கட்டும் இவங்களோட பேச்சானது இருக்கு. குறிப்பா துணை முதல்வர் வந்து ஒரு ஸ்பீச் சொல்லியிருக்காரு. ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, இவங்க வந்து பொய் சொல்றாங்க, இவங்க வந்து நெல்லை வந்து நிலையத்துக்கே கொண்டு வரல, அப்படி கொண்டே வராம வந்து நாங்க வந்து கொள்முதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான பொய்ய சொல்றாங்க அப்படின்னு அந்த விவசாய பெண்மணியை பார்த்து சொல்றாங்க. அதுக்கு அந்த பெண்மணிக்கு கிட்ட இருந்து வந்திருக்க பதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளிதழ்ல அது வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வந்து எங்களுடைய அறுவடைக்கான காலம் வந்து வந்துருச்சு, 10 நாள் முன்னாடியே எல்லாமே தயார் நிலையில இருந்துச்சு. ஆனா வந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டிய அந்த மையங்கள்ல அந்த ப்ரொக்யூர்மெண்ட் ஆனது நடக்கல, அதனால நான் வந்து அந்த அறுவடையானது செய்யப்படல, 10 நாள் கிடப்புல போடப்பட்டுச்சு. இதைத்தான் நாங்க சொல்ல வந்தோமே தவிர பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க சரியான நேரத்துல கொள்முதலை செஞ்சிருந்தீங்கன்னா நான் அறுவடைக்கு கொண்டு போய் அந்த நெல்லை வந்து நாங்க வித்திருப்போம் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவோட குமுறலா இருக்கு. இதுல நாங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, எங்க வயித்தெரிச்சல கொட்டிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சோ அப்ப மக்கள் மேல அலட்சியமான ஒரு போக்கை தான் இவங்க கையாளுறாங்க. அதோட குறிப்பா இன்னொரு அமைச்சர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, லேசா முளை விட்டுருக்கு, இதை போய் பெருசாக்கி அரசியலாக்குறீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அப்போ மக்களோட துயரை துடைக்கணும், அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அக்கறை இந்த திமுக அரசாங்கத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா முதல்வரோட அந்த பிரஸ் மீட்டை நம்ம பார்த்திருப்போம். எதிர்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல முதலமைச்சர் இருக்காரு அப்படிங்கிறத மறந்து ஒரு கிண்டலும் கேலியுமா அவர் பதில் சொல்றது அப்படிங்கிறது ஒரு அலட்சிய போக்கை தான் காட்டுது. நீங்க ஒரு தவறு செய்றீங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டும் பொழுது அதை வந்து எப்படியா இந்த திமுக அரசு கையாளுது, எதிர்கட்சிகளை எப்படியா புறக்கணிக்குது? ஏன்னா இந்த கேள்வியை எழுப்பல அப்படின்னா எந்த கேள்விக்கு தான் நீங்க பதில் சொல்வீங்க? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் சேமா அவியலா செஞ்சுட்டு இருந்தீங்க. சோ இந்த திமுக அரசாங்கம் எப்படியா இந்த விவசாயிகளையோ அல்லது மீனவர்கள் பிரச்சனையோ எப்படி கையாளுறாங்க? மத்திய அரசு மேல எல்லாம் பழியும் போடுறது. இன்னைக்கு அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து இந்த பயிர்கள்லாம் சேதம் அடைஞ்சது இல்லையா, அதுக்கான நிவாரணங்கள்லாம் வழங்கப்படும், இத்தனை உயிர்கள் பலியா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காங்க. இந்த நிவாரணம் அப்படிங்கிறது மத்திய அரசு ஏற்கனவே குழு அமைச்சிட்டாங்க. அவங்க இந்த இந்த வெள்ள பாதிப்புகள்னால ஏற்பட்டிருக்க இந்த டெல்டா விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆய்வு மேற்கொண்டு அவங்களுக்கான நிவாரணங்கள் கொடுப்பாங்க. அதுக்கான ஸ்கீமு ஏற்கனவே மத்திய அரசுல இருக்கு. இங்க விவசாயிகளுக்கு பாதுகாவலனா இருப்போம், தமிழகம் தான் எல்லாத்துக்கும் முன்னோடின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் சரியா கையாளல. குறிப்பா வந்து விவசாயிகளுக்குன்னு தனி பட்ஜெட் வெறும் பேப்பர்ல தான் இருக்கு. அதே மாதிரி எம்ஆர்பியில வந்து சரியா கையாள கிடையாது. அதே மாதிரி சரியான நேரத்துல கொள்முதல் செய்ய கிடையாது. அதுக்கான முன் ஏற்பாடுகள், இத்தனை கொள்முதல் மையங்கள் அமைக்கணும், இத்தனை வெஹிக்கல்ஸை அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கணும். இப்ப மழை வந்த பிறகு விழுந்தடிச்சிட்டு போயிட்டு இங்க இருந்து அங்க மாத்துறோம், தஞ்சையில இருந்து எல்லா நெற்கள் மூட்டைகளையும் வந்து நாங்க மாத்துறோம், அவசர அவசரமா வண்டிகளை ஏற்பாடு பண்ணி செய்யறதா இருக்கட்டும். இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நீர்ப்பாசன வசதியை சரியா செஞ்சு கொடுக்காததா இருக்கட்டும், இல்ல வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த இயந்திரமயமாக்குதல் அதுலயும் பெருசா கான்சன்ட்ரேஷன் பண்றது கிடையாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய சரியான விஷயங்களை சரியான நேரத்துல செய்யறது இல்ல. நம்ம வந்து குறிப்பா இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ஞாபகப்படுத்திக்கணும், கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லட்சணத்துலதான் விவசாயிகளை பாதுகாக்குது இந்த திமுக அரசு. அதோட சேர்த்து நீங்க மீனவ பிரச்சனையும் எடுத்துக்கணும். ஒவ்வொரு தடவை வந்து மீனவர்களின் பாதுகாவலன் நாங்க வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறோம், மத்திய அரசு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். கச்சத்தீவை வாரவாத்து கொடுத்தது நீங்க, மீட்டு கொடுக்கறது இன்னொருத்தர் கொடுக்கணும். அதே மாதிரி மீனவர்களுக்கு தேவையான எந்த விஷயத்தையும் இந்த அரசு செய்யறதுல எக்ஸப்ட் கடிதம் எழுதுறதை தவிர வேற எதையாச்சும் செஞ்சிருக்காங்களா நீங்களே சொல்லுங்களேன். அதே மாதிரி இலங்கை இஷ்யூவா இருக்கட்டும், மீனவர்களோட படகுகளை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மீனவர்களுக்கும் எந்த விதமான விஷயங்களும் இவங்க செய்யறது கிடையாது. விவசாயிகளுக்கும் சரியான விஷயங்களை கரெக்டா கையாண்டு செய்யறது கிடையாது. வெறும் வெத்து அறிவிப்புகளா மட்டும்தான் இந்த திமுக அரசு செய்து மேற்கொண்டு எல்லாத்துக்கும் மத்திய அரசை கையை காட்டக்கூடிய இந்த திமுக அரசு, மத்திய அரசு என்ன மாதிரியான விஷயங்களை விவசாயிகளுக்கு செய்யறாங்க, மீனவர்களுக்கு செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு அது தெரிஞ்சா மட்டும்தான் இந்த திமுகவை நம்ம கேள்வி கேட்க முடியும். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மேல பழி போடக்கூடிய திமுக அரசு, மத்திய அரசு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தமிழக விவசாயிகளுக்கு செய்யறாங்க, அவங்களோட மேம்பாட்டுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் மோடி அரசாங்கம் செய்யுது அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுல முக்கியமான விஷயம் வந்து PM Kisan அந்த ஸ்கீம் பத்தி நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த கிசான் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து 2019 மோடி அரசாங்கமால கொண்டு வரப்பட்டுச்சு. இதுல 6000 ரூபாய் வந்து ஒவ்வொரு வருஷமும் விவசாயிகளுக்கு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா போடப்படுது. அது 3 தவணையா ஒவ்வொரு 4 மாசத்துக்கு ஒருக்க 2000 ரூபாய் அப்படிங்கிற விதியில ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே போடுறாங்க.
இதுல இது வரைக்கும் பயனடைஞ்சவங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில இருந்து 22,50,180 பேர் வந்து இதனால பயனடைஞ்சிருக்காங்க. ஃபண்டு மட்டும் மார்ச் 25, அதாவது 2019 ஆரம்பிச்ச இந்த திட்டத்துல தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 11,855 கோடி ரூபா வந்து தமிழ்நாடு மட்டும் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. 99% டிரான்ஸ்பரன்சி. ஏன்னா டைரக்டாவே எந்த இடைத்தரகர்களும் இல்லாம எந்த பிக்கல் புடுங்கலும் இல்லாம அவங்க அக்கௌண்ட்டுக்கே போய் சேர்ற மாதிரியான ஒரு விஷயத்த, ஒரு பெரிய விஷயத்த வந்து மோடி அரசாங்கம் செஞ்சிருந்தது. இதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன பெருசா இதுவா நடந்துருமா அதுவா இதுவான்னு நம்ம சொல்லுவோம். பட் ஆனா அந்த விவசாயிகளுக்கு தான் தெரியும் அவங்களோட அன்றாட வாழ்க்கையில அது எவ்வளவு ஒரு பயனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம். சரியா? சோ இந்த கிசான் ஸ்கீம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய திட்டமானது. அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நீர்ப்பாசன வசதி இருக்கு இல்லையா, ஒரு இரிகேஷனுக்கு தேவையான நீர்ப்பாசன வசதி, தண்ணீரை எப்படி சரியா கையாளணும் அப்படிங்கிறது. இதுக்காக வந்து பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் பாத்தீங்கன்னா PM Krishi Sinchai Yojana அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை ஏக்கர் பரப்பளவு இது வரைக்கும் கவர் பண்ணப்பட்டிருக்கு. 2015 இந்த ஸ்கீமை கொண்டு வராங்க. 22 வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டால கிட்டத்தட்ட 9,35,000 ஏக்கர் பரப்பளவு வந்து இதுல கவர் செய்யப்படுது. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 14 டிஸ்ட்ரிக்ட்ல 166 கிணறுகளானது வெட்டப்படுது இந்த ஸ்கீம் கீழே. இதுவுமே வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெருமளவுல பயனடைகிறாங்க. கரெக்டான நீர்ப்பாசன வசதி கிடைச்சாதான் வந்து உங்களுக்கான அந்த அக்ரிகல்ச்சர்ன்றது கரெக்டா நடக்கும். பட் ஆனா நம்ம சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு சொல்லக்கூடிய திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா வெறும் வெத்து பேப்பர்ல தான் இருக்குமே தவிர அதை சரியா கையாள மாட்டாங்க. அடுத்ததா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம மக்கள் அவதைப்படுறாங்க இல்லையா, இந்த நெற்பயிரெல்லாம் நாசமா போயிருச்சு. முன்னாடியை விட இந்த வாட்டி சாகுபடியெல்லாம் நல்லா நடந்தது. பட் ஆனா கரெக்டான நேரங்கள்ல கொள்முதல் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான நேச்சுரல் டிசாஸ்டர் இருக்குல்ல, இந்த மாதிரியான மழை காலங்களா இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு விலங்கினங்கள்னால பயிரெல்லாம் அழிஞ்சு போறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் தான் வந்து PM அவர்கள் வந்து கொண்டு வந்த திட்டமானது PM fasal bima yojana அப்படிங்கிற திட்டத்தை 2016 கொண்டு வராங்க. இது வந்து இந்த மாதிரியான டிசாஸ்டர், மழை, வெள்ளம் பாதிப்புகள்லாம் ஏற்படுது இல்லையா, இதெல்லாம் கரெக்டா கையாண்டு பயிர்களுக்கான தேவையான இன்சூரன்ஸை இது பண்ணி அவங்களுக்கான தேவையான நிவாரணங்களை கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்கீமானது இருக்கு. இதுல கிட்டத்தட்ட இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 14,741 கோடி ரூபா வந்து நிவாரணங்கள் கிடைச்சிருக்கு நம்மளுடைய விவசாயிகளுக்கு. ஸோ இந்த ஸ்கீமுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கையாளப்படுது. இப்ப வந்து அனுப்பியிருக்காங்க இல்லையா குழுவை ஆய்வு பண்றதுக்கு, அவங்களுமே இந்த திட்டத்தின் மூலமா வந்து அவங்களுக்கான தேவையான நிவாரணங்கள் ஆனது கொடுக்கப்படும். இதோட சேர்த்து நமக்கு நிறைய பேருக்கு தெரியாம விஷயம் என்னன்னா, சாயில் ஹெல்த் கார்டு அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க. இதுல என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நீங்க உங்க நிலங்கள்ல உங்களோட மண்ணோடைய வளமானது எப்படி இருக்கு, என்ன மாதிரியான பயிர்களானது நீங்க செய்யலாம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் ஒன்று பண்ணப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா பல விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த கார்டு வந்து இது வரைக்கும் பெனிஃபிஷியரியா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1,52,51,840 விவசாயிகள் வந்து இந்த கார்டை வச்சிருக்காங்க. அது மூலமா அவங்களுடைய அந்த நிலங்களை என்ன மாதிரியான பயிர்கள் செய்யலாம், அந்த மண்ணோடைய வளமானது எப்படி இருக்கு அப்படின்ற ஆய்வுகளை செஞ்சுக்கலாம். அதுதான் வந்து அந்த திட்டத்தோடைய ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி நீங்க வந்து மீனவர்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முன்னாடி காலங்கள்ல மீனவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது, அது எப்படி படிப்படியா குறைக்கப்பட்டிருக்கு. இன்னுமே கச்சத்தீவு மீட்புன்ற விஷயத்த மோடி அரசாங்கம் கைவிடல, அவங்களும் ஒரு பக்கம் முயற்சிகளானதை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. முன்னாடி இருந்த ரேஷியோவும் இப்ப இருக்க ரேஷியோவும் நமக்கு தெரியும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு. குறிப்பா வந்து மீனவர்களுக்கு ஒரு ஸ்கீம் ஆனது இருக்கு. இந்த திட்டத்தோட பேர் வந்து பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பத் யோஜனா அப்படிங்கிறது மீனவர்களுக்கான திட்டமானது. இதுல மீனவர்கள் மற்றும் அந்த அந்த பெண்களுக்கு சுய உதவி குழு மூலமா வந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதான். ஃபண்ட்ஸும் அவங்களுக்கு உதவி செய்யப்படுது. கிட்டத்தட்ட 1,83,266 மீனவர்கள் மற்றும் பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் பயனடைகிறாங்க. இதுவரைக்கும் இவங்களுக்கு அலோகேஷன் செய்யப்பட்ட ஃபண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 2021ல இருந்து 24 வரைக்கும் 866 கோடி வந்து இவங்களுக்கான ஒதுக்கீடா செய்யப்பட்டு அதுல பலனடைஞ்சிருக்காங்க இந்த மீனவர்கள் அப்படின்னு சொல்லுது டேட்டா. எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா கேஷ் டிரான்ஸ்ஃபரா இருக்கட்டும் அல்லது இன்சூரன்ஸா இருக்கட்டும், உங்களுக்கான சப்சிடியா இருக்கட்டும், டைரக்டா எந்த விதமான இடைத்தரகர்களுமே இல்லாம மத்திய அரசு டைரக்டாவே வந்து அந்த மக்களிடமே கொண்டு போய் சேர்க்குது. இது இப்படிதான் வந்து நீங்க கொரோனா பீரியட்ல உங்களுக்கு அரிசி போட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயம், தடுப்பூசியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து டைரக்டா மக்களுக்கு செய்யுது. விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது ஒரு திட்டங்களை சரியா வழிவகை செய்யறது தான் வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அதை வந்து மோடி அரசாங்கம் சரியா கையாளுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்களுக்கு தனியா பட்ஜெட் போடுவோம், உங்களுக்கு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லி வெத்து விளம்பரங்கள் மட்டும் செஞ்சுட்டு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை தவறா கையாண்டுட்டு அதை சரி கட்டுறதுக்கு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கும் பொழுது மக்களையே ஏளனமா பார்க்கக்கூடிய இந்த அரசை ஓயாம மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு பயிரை வளைய வச்ச அந்த விவசாயிகள் ஒவ்வொரு காலமும் தற்கொலை செஞ்சுக்கிறதும் கடனாளி ஆகிறதும் ஒண்ணுமே இல்லாம தெருவுல நிக்கிறதுமா அந்த மாதிரி ஒரு சூழலை தான் தள்ளி இருக்கு இந்த திமுக அரசு அப்படின்னு தான் சொல்லணும். மூச்சுக்கு 300 தடவை நாங்க வந்து சமூக நீதி பாதுகாவலர்கள், மக்களுக்கான ஆட்சி செய்யறோம், நாங்க தான் நம்பர் ஒன், நாங்க தான் நம்பர் ஒன் முதல்வர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர எதையுமே சரியான திட்டமிடலோட கரெக்டான எக்ஸிகியூஷன் செய்யறதே கிடையாது. விளம்பரம் மட்டும் வந்து இந்த அரசு சரியா செய்யுது. இன்னைக்கு விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அவ்வளோ குமுறலோட வந்து தெருவுல நிக்கிறாங்க. அவங்களோட நெல்லை பார்த்து பார்த்து வயிறு எறிகிறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு கிடையாது, விவசாயிகளுக்குன்னு கிடையாது, இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே இதுதான் நிலைமையா இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.